ஹலோ மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக வீடியோ போடவே இல்லை. கடைசியாக பேசியிருந்த மாதிரி பலாப்பழத்தை எடுத்தாச்சு. ரொம்ப நாளாக அதை நோட் பண்ணிக்கிட்டே இருந்து இப்போ தான் சான்ஸ் கிடச்சிச்சு. திருடுறதுலேயே ஒரு நியாயம் வேணுங்கிறதுக்காக ஒரு சின்ன பழமாக தான் எடுத்தேன். பழத்தை பறித்த வீடியோ என்னால் எடுக்க முடியல. நைட் டைம் எடுத்ததுனால எங்களால் வீடியோ எடுக்க முடியல. இந்த வீடியோ எடுத்து 2-3 நாள் ஆச்சு. பலாப்பழம் வந்து பறிக்கும்போது காயாக இருந்ததுனால சாக்கு போட்டு மூடி 2 நாளாக எடுக்கவே இல்லை. சரி பழுத்துருச்சான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பசங்க இன்றைக்கி பழுத்துருச்சா நாளைக்கு பழுத்துருச்சான்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்ததுனால சரின்னு அதை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம். நல்லாவே சூப்பராக இருந்துச்சு. ஆட்டையை போடுறதுன்னொன்னே எல்லோரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. பக்கத்தில் காலி இடம்தான், மரம் முளைச்சிருக்கு, பலாப்பழம் நிறையா காய்க்குது. சில பேர் தெரிஞ்சு எடுக்கிறாங்க, சில பேர் தெரியாமல் எடுக்கிறாங்க. சரி பக்கத்துலேயே இருந்துட்டு நம்ம எப்படி எடுக்காமல் இருக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பழம், அது சின்னதாக தான் எடுத்தேன் நான். தப்பாக எடுத்துக்காதீங்க. நல்ல பழமாக இருந்துச்சுங்க, டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பலாப்பழம் கட் பண்ணுறது எவ்வளோ கஷ்டங்கிறது கட் பண்ணவங்களுக்கு தெரியும். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பழத்தை கட் பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுத்தேன் நான். கத்தியும் சரியாகவே வெட்டலை, ரொம்ப தான் கஷ்டப்பட்டு ஒவ்வொன்றையும் எடுத்து எடுத்து கொடுத்துட்ருந்தேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. சொல்லுவாங்கள்ல, காசு கொடுத்து வாங்குறத விட திருடி சாப்பிட்றது நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு, இது நல்லாவே இருந்துச்சு. பக்கத்துலேயே பசங்க உட்காந்துட்டு எப்படா தருவான்னு பார்த்துட்டே இருந்தாங்க. இங்கே கேரளாவில் சீசன் டைமில் கிடைக்கும், மற்ற நேரமும் கிடைக்கும். ஒவ்வொரு சீசன்லேயும் ஒவ்வொரு மரங்கள். அங்கே பக்கத்துலேயே 2 மரம் இருந்தது. ஒன்று வந்து இந்த சீசனில் தான் கிடைக்கும். இன்னொரு மரம் இருக்குது, அது வந்து ஏப்ரல் மேல கிடைக்கும். கேரளாவில் பலாப்பழம் வந்து ரொம்ப ஈஸியாகவே கிடைக்கும். அதனால் ரோட்டில் விழுந்து வேஸ்ட்டாக கூட போகும், யாரும் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. நம்ம ஊர் மாதிரி கிடையாது. இதுக்கு முன்னாடி இருந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அப்பவும் பலாப்பழங்கள் வந்து மரத்தில் ஏறி எடுக்கிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அது எங்கள் வீட்டு காம்பவுண்டுக்குள்ளே இருந்த மரம். இது வந்து வெளியே வேறு ஒருத்தங்க இடத்துல இருந்த மரத்தில் இருந்து எடுத்தோம். பெருசாக நம்ம ஊர் மாதிரி சண்டைக்கெலாம் வரமாட்டாங்கங்க. ஏன்னா பலாப்பழம் வந்து அவங்களுக்கு ரொம்ப சீச்சின்னு கிடைக்கிறதுனால பெரிய விஷயமா அவங்க எடுத்துக்கவே மாட்டாங்க.